அது liver ஃபங்க்ஷன் எடுக்க சொன்னாங்க. அப்புறம் அது அது மட்டும் தான் எடுக்க சொல்லியிருக்காங்க. ஆ கா ஒன்றும் சொல்ல, நார்மலாக தான் இருக்குது அப்படின்னாங்க.
சின்ன
எதுவும் மாற்றலை, அதுவே தான் சாப்பிட்டுன்னு.
இல்லை, நாங்கள் பார்க்குறேன் சோஷியல் மீடியா ஃபேஸ்புக்கில் எல்லாம் பார்க்குறோம், உங்களது போ போஸ்ட் பண்ணுறீங்க, அதனால்.
என் பேர் ராதா, வயசு அறுபத்தஞ்சி, கேன்சரு. நான் ரெடின்ஸ்லேருந்து வரோம். இப்போ பரவாயில்ல, உடம்பு பரவாயில்ல, நல்லா இருக்குது.
இருக்கிற ஆள்
ஆனால் கொஞ்சம் அப்பப்போ மயக்கமாக தள்ளுற மாதிரி இருக்குது. இதை வேறு பிரச்சனை எதுவும் இல்லை. சாப்பிட்றதெல்லாம் கூட நல்லா சாப்பிட்றேன். பசி கூட நல்லா எடுக்குது. பரவாயில்ல, இப்போ உடம்பு நல்லா தான் இருக்குது. ஒன்றும் தெரியல, கஷ்டம் ஒன்றும் தெரியல. இதே தள்ளு நடக்கும்போது கொஞ்சம் தள்ளுற மாதிரி இருக்குது, அதுதான் ஒன்று கஷ்டமாகுது.
அப்போ எந்திரிக்க கூட மாட்டாங்க, ரொம்ப டயர்டாக இருப்பாங்க, ரொம்ப படுத்துக்கினே இருப்பாங்க. இப்போ டேப்லெட் எடுத்துட்ட பின்னாடி நல்லா இருக்காங்க, நல்லா அவங்களே தானாக நடக்கிறாங்க, எல்லா வேலையும் செய்கிறாங்க, கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்காங்க. அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிடும். அப்போ டெஸ்ட் எடுக்க போகும்போது அங்கே அண்ணா வீட்டு பக்கத்தில் ஒரு டாக்டர் போய் பார்த்தாங்க. அவங்க செக் அவங்க கை வச்சு பார்த்தே சொல்லிட்டாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போய் செக் பண்ண சொன்னாங்க. அதுக்கு அப்போ தான் தெரியுங்க. அப்போ ட்ரீட்மெண்ட் எதுவுமே எடுக்கலை, டெஸ்ட்டு மட்டும் தான் எல்லாம். எந்த டாக்டர் எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு தான் எடுத்தாங்க, ட்ரீட்மெண்ட் எதுவும் எடுக்கல. ஆப்ரேஷன் பண்ணணும், ஆப்ரேஷன் பண்ணாலும் பிழைக்கிறதுக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கையை வச்சா ஆபத்து தான் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே சோஷியல் மீடியாவில் பார்த்து தான் இங்கே செக் பண்ணுவோம். அப்போது கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமல் இருந்தாங்க. அப்புறம் டேப்லெட் எடுக்க எடுக்க நல்லா நல்லா சாப்பிட ஆரம்பித்தாங்க. பசி எடுக்குதுன்னாங்க. ஃபஸ்ட்லாம் பசியே எடுக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பரவாயில்ல, நல்லா அவங்களே தானாக அவங்க வேலையை அவங்க பார்த்துக்கிறாங்க. முதல்ல ஒருத்தவங்க எதிர்பார்ப்பாங்க, இப்போ பரவாயில்ல, அவங்களே செஞ்சுக்கிறாங்க எல்லா வேலையும். இல்லை, வேலை செஞ்சுட்டே இருந்தவங்க திடீர்னு ஒரு மாதிரி உடம்பு சரியில்லைன்னா கஷ்டமாகிடுச்சு, என்ன என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு தான் இருந்தோம், வேறு ஒன்று. இப்போ சாப்பாடுல எல்லாம் சாப்பிட்றாங்க. நான்வெஜ் மட்டும் ஒரு சிலது மட்டும் தவிர்த்துட்டாங்க, முட்டை மீதி எல்லாம் சாப்பிட்றாங்க.
நைட்டு நாஷ்டா, மத்தியானம் களி கலரி சாப்பிடுவோம். எங்கள் வீட்டுக்காருக்கு சுகரு, அதனால் அவரு கூட சாப்பாடு இல்லை, டெய்லி களி செய்து சாப்பிடுவோம். இதுதான் வீட்டில் இதுதான் சாப்பிட்றோம், வேறு எதுவும் சாப்பிட்றதில்ல. வீட்டில் நாஷ்டா பண்ணுறோம், அதுதான். அப்புறம் பழம் எல்லாம் சாப்பிட்றோம், எல்லாம் மிச்சம் எதுவும் நொறுக்கு தீனியெல்லாம் எதுவும் சாப்பிட்றதில்ல. அதான் கேட்டேன், முள்ளங்கி, நூக்கல், பீர்க்கங்காய் இதெல்லாம் சாப்பிட்லாமா, சொரக்காயெல்லாம் சாப்பிட்லாமான்னு. மத்தியானம் ஒரு வேளை சாப்பிட்லாம், மத்தியானம் காலையில் சாப்பிட்லாம், நைட்டுக்கெல்லாம் எடுத்துக்காதீங்கன்னாங்க.
தண்ணி நிறைய குடிக்க சொன்னாங்க.
தன் மாத்திரை எடுத்துக்கிறியான்னு கேட்டாங்க. மாத்திரை ஒன்றும் எடுக்கலைன்னு, நார்மலாக தான் இருக்கணும்.
நார்மலாக தான் இருக்குன்னு சொன்னாங்க.
தூக்கம் தான் கொஞ்சம் கம்மியாகுது. பகலில் நல்லா தூக்கம் வருது, உக்காந்தாலுமே தூக்கம் வருது.
இப்போ நம்ம புனர்ஜன்
நைட்டில்
எனக்கு பார்க்கறது நல்லா தான் இருக்காங்க தெரியுது. ஏன்னா இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப டல்லாக இருந்தாங்க. நம்ம என்ன என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தோம். இப்போ ட்ரீட்மெண்ட்க்கு அப்புறம் நல்லா தான் இருக்காங்க. வேறு எதுவும் இல்லை, இது இந்த மெடிசன் மட்டும் தான் சாப்பிட்றாங்க.
செஞ்ச
liver cancer இல்லை இல்லை லிவரில் மட்டும் தான் இருக்குதுன்னு சொன்னாங்க, வேறு எங்கேயும் பரவாயில்ல, லிவரில் மட்டும் தான் இருக்குது அப்படின்னாங்க.
அந்த மாதிரி
அது liver ஃபங்க்ஷன் எடுக்க சொன்னாங்க.
இடத்துல
அப்புறம் அது அது மட்டும் தான் எடுக்க சொல்லியிருக்காங்க. ஆ கா ஒன்றும் சொல்ல, நார்மலாக தான் இருக்குது அப்படின்னாங்க.
சின்ன சொன்னாங்க.
எதுவும் மாற்றலை, அதுவே தான் சாப்பிட்டுருக்கேன்.
இல்லை, நாங்கள் பார்க்குறேன் சோஷியல் மீடியா ஃபேஸ்புக்கில் எல்லாம் பார்க்குறோம், உங்களது போ போஸ்ட் பண்ணுறீங்க, அதனால பார்க்குறேன் தெரியும்.